ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, பொதுக்காலத்தின் இரண்டாம் வாரம் வியாழக்கிழமை. முதல் வாசகம்.
எபிரேயருக்கு எழுதிய நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஏழு, இறைவசனங்கள் இருபத்தி ஐந்து மற்றும் அதிகாரம் எட்டு, இறைவசனம் ஆறு. சகோதரர் சகோதரிகளே, இயேசு தம் வழியாக கடவுளிடம் வருபவரை அவர் முற்றும் மீட்க வல்லவராயிருக்கிறார். அவர்களுக்காக பரிந்து பேசுவதற்கென என்றுமே உயிர் வாழ்கிறார். இத்தகைய தலைமை குருவே நமக்கு ஏற்றவராகிறார். இவர் தூயவர், கபடற்றவர், மாசற்றவர், பாவிகளிடமிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு வானங்களுக்கு மேலாக உயர்த்தப்பட்டவர். ஏனைய தலைமை குருக்கள் செய்வது போல முதலில் தம்முடைய பாவங்களுக்காகவும் பின்னர் மக்களுடைய பாவங்களுக்காகவும் இவர் நாள்தோறும் பலி செலுத்த தேவையில்லை. ஏனெனில் தம்மைத்தாமே பலியாக செலுத்தி இதை ஒரே ஒரு முறைக்குள் செய்து முடித்தார். திருச்சட்டப்படி வலுவற்ற மனிதர்கள் குருக்களாக ஏற்படுத்தப்படுகிறார்கள். ஆனால் அத்திருச்சட்டத்திற்கு பின்னர் ஆணையிட்டு கூறப்பட்ட வாக்கின் மூலம் என்றென்றும் நிறைவுள்ளவரான மகனே குருவாக ஏற்படுத்தப்படுகிறார். இத்தகைய தலைமை குரு நமக்கு வாய்த்துள்ளார் என்பதே இதுகாறும் நாம் கூறியவற்றின் தலையாய கருத்து. இவர் விண்ணகத்தில் பெருமைமிகு கடவுளுடைய அரியணையின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். அங்கே மனிதரால் அல்ல, ஆண்டவராலே அமைக்கப்பட்ட உண்மையான கூடாரமாகிய தூயகத்தில் ஊழியம் செய்கிறார். ஒவ்வொரு தலைமை குருவும் காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்தவே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறார். எனவே பலி செலுத்துவதற்கு இவரிடமும் ஏதேனும் ஒரு பொருள் கட்டாயம் இருக்க வேண்டும். உலகிலேயே இருந்திருப்பார் என்றால் இவர் குருவாக இருந்திருக்க மாட்டார். ஏனெனில் திருச்சட்டத்தின்படி காணிக்கைகளை செலுத்த ஏற்கனவே இங்கு குருமார்கள் இருக்கிறார்கள். இவர்கள் வழிபடும் இடம் விண்ணக கூடாரத்தின் சாயலும் நிழலுமே. மோசே கூடாரத்தை அமைத்தபோது மலையில் உனக்கு காண்பிக்கப்பட்ட முறைப்படி நீ இவற்றையெல்லாம் செய்யுமாறு கவனித்துக்கொள் என்று கடவுள் பணித்தது இதை சுட்டிக்காட்டுகிறது. ஆனால் இவரோ அவர்களுடைய குருத்துவ பணியை விட மிக மேன்மையான குருத்துவ பணியை பெற்றிருக்கிறார். ஏனெனில் சீரிய வாக்குறுதிகளின் அடிப்படையில் செய்யப்பட்டு இவரை இணைப்பாளராக கொண்டிருக்கும் உடன்படிக்கை முந்திய உடன்படிக்கையை விட சிறப்பு மிக்கது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஏழு தொடங்கி பன்னிரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தொழுகை கூடத்திலிருந்து புறப்பட்டு தம் சீடருடன் கடலோரம் சென்றார். கலிலேயாவிலிருந்து பெருந்திரளான மக்கள் அவரை பின்தொடர்ந்தனர். மேலும் யூதேயா, எருசலேம், இதுமேயா, யோர்தான் அக்கறை பகுதி, தீர், சீதோன் ஆகிய இடங்களிலிருந்தும் பெருந்திரளான மக்கள் அவர் செய்தவற்றையெல்லாம் கேள்வியுற்று அவரிடம் வந்தனர். மக்கள் கூட்டம் தம்மை நெருக்கி விடாதவாறு தமக்காக படகு ஒன்றை முன்னேற்பாடாக வைத்திருக்குமாறு அவர் சீடருக்குச் சொன்னார். ஏனெனில் பலரை அவர் குணமாக்கியதால் நோயுற்றோர் அனைவரும் அவரை தொட வேண்டும் என்று வந்து அவர் மீது விழுந்து கொண்டிருந்தனர். தீய ஆவிகளும் அவரை கண்டபோதே அவர் முன் விழுந்து, இறைமகன் நீரே என்று கத்தின. அவரோ தம்மை வெளிப்படுத்த வேண்டாம் என அவற்றிடம் மிக கண்டிப்பாய் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, இந்திய மரபில் குரு என்கின்ற வார்த்தையின் பொருள் இருளை நீக்குபவர் என்பதாகும். Dispeller of darkness. இந்த குரு என்கின்ற வார்த்தைக்கும் பூசாரி என்கின்ற வார்த்தைக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. ஒரு பூசாரி என்பவர் வெறுமனே பூசை, புனஸ்காரங்கள் ஆகியவற்றில் பங்கெடுப்பவர், மந்திரங்களை உச்சரிப்பவர், பலிகளையும் காணிக்கைகளையும் செலுத்துகிறவர். அவர் எந்த வகையிலும் ஞானம் நிறைந்தவராகவோ ஆன்மீக வாழ்வின் உயர்நிலையை அடைந்தவராகவோ இருக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை. ஆனால் ஒரு குரு என்பவர் ஆன்மீக வாழ்வின் உயர்நிலையை அடைந்தவர், ஞானம் பெற்றவர், தன்னையும் மீட்டுக்கொண்டு பிறரையும் மீட்டெடுக்கின்றவர். பழைய ஏற்பாட்டு குருத்துவம் ஏறத்தாழ இந்த பூசாரி குருத்துவம் போன்றுதான் இருந்தது என்கிற கருத்தை இன்றைய முதல் வாசகத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது. தலைமை குருக்களும் பிற குருக்களும் பலி செலுத்தக்கூடியவர்களாக மட்டுமே இருந்தனர். லேவியர் புத்தகத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இந்த கருத்தின் உண்மைத்தன்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும். பழைய ஏற்பாட்டின் இப்படிப்பட்ட பூசாரி குருத்துவத்திலிருந்து வித்தியாசமான குருத்துவத்தை தன்னிலே கொண்டிருந்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. முதலாவதாக, தம் வழியாக கடவுளிடம் வருபவரை அவர் முற்றும் மீட்க வல்லவராக இருக்கிறார். வசனம் இருபத்தி ஐந்து. இரண்டாவதாக, அவர் நமக்காக என்றென்றும் பரிந்து பேசக்கூடியவராகவும் இருக்கின்றார். வசனம் இருபத்தி ஐந்து. மூன்றாவதாக, இவர் தூயவர், கபடற்றவர், மாசற்றவர். வசனம் இருபத்தி ஆறு. நான்காவதாக, தன் உடலையே பலியாக செலுத்தி கடவுளுடைய அரியணையின் வலப்புறத்தில் அமர்ந்திருக்கிறார். இது அவரது வல்லமையை எடுத்துரைக்கிறது. இயேசுவின் இப்படிப்பட்ட குருத்துவ தன்மைகள் அவரது அன்றாட பணிவாழ்வில் எவ்வாறு காணப்பட்டன என்பதை விளக்குவதே இன்றைய நற்செய்தி.
இஸ்ரேல் மக்கள் மத்தியிலும் தீர் சீதோன் போன்ற பகுதிகளைச் சார்ந்த பிற இன மக்கள் மத்தியிலும் அவர் செய்த பணி எவ்வாறு மக்களை அவர்களது பாவங்களிலிருந்தும் நோய்களிலிருந்தும் விடுவிக்கக்கூடிய பணியாக இருந்தது என்பதை மார்க்கு நற்செய்தியாளர் விளக்குகின்றார். நோயுற்றோரையும் தீய ஆவிகளால் பீடிக்கப்பட்டோரையும் மீட்டெடுக்கக்கூடிய வல்லவராக இயேசு விளங்கினார். மேலும் அவர் கடவுளின் மகனாக கடவுளுடைய அரியணையின் வலப்புறத்தில் வல்லமையோடு வீற்றிருப்பவராக இருந்த காரணத்தாலேயே தீய ஆவிகள் அவரை கண்டபோது அவர் முன் விழுந்து இறைமகன் நீரே என்று கத்திக்கொண்டு மனிதர்களை விட்டு வெளியேறின. அன்புக்குரியவர்களே, இத்தகைய மேலான குருத்துவ பணியை இயேசு இன்றும் நம் அனைவரின் வழியாக செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் உணர அழைக்கப்படுகிறோம். பொது நிலையினர் இயேசுவின் பொது குருத்துவத்திலும் சிறப்பு அழைப்பு பெற்றவர்கள் இயேசுவின் பணி குருத்துவத்திலும் பங்கெடுக்கின்றனர். இந்த இரண்டு வகையான குருத்துவம் குருத்துவமும் இயேசுவின் குருத்துவத்திலிருந்துதான் வருகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பணி குருத்துவம் பற்றி புனித பெரிய கிரகோரியார் இவ்வாறு கூறுகிறார். திருப்பணியாளர்கள் சிந்தனையில் தூய்மை உள்ளவர்களாகவும் செயல்பாட்டில் முன்மாதிரியை உள்ளவர்களாகவும் அமைதி காப்பவர்களாகவும் பயனுள்ள சொற்களையே பேசுபவர்களாகவும் இருத்தல் வேண்டும். எல்லோர் மேலும் இரக்கம் காட்டுபவர்களாகவும் குறிப்பாக தியான மனப்பக்குவத்தில் வாழ்பவர்களாகவும் இருத்தல் வேண்டும். நன்மை செய்வோர் அனைவரின் நண்பராக இருத்தல் வேண்டும். நீதியின் அடிப்படையில் பாவிகள் இழைக்கும் பாவத்தின் எதிரியாக இருத்தல் வேண்டும். அவர்கள் புற ஈடுபாட்டில் மூழ்கி அகவாழ்வை உதாசீனப்படுத்துபவர்களாகவோ அல்லது அகவாழ்வின் அமைதிக்காக புற வாழ்வின் கடமைகளை உதறி தள்ளுபவர்களாகவோ இருத்தல் கூடாது. இவ்வாறு புனித பெரிய கிரகோரியார் சொல்லுகின்றார். நாம் அனைவரும் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள குருத்துவ அழைப்பின் மேன்மையை உணர்ந்து கொள்ளவும் ஒருவர் மற்றவருக்காக மன்றாடவும் இன்றைய நாளில் அழைக்கப்படுகின்றோம். ஜெபம். இறைவா, உமது குருத்துவத்தில் பங்கெடுக்கும் நாங்கள் எமக்கு கொடுக்கப்பட்டுள்ள குருத்துவ அழைப்பின் மேன்மையை உணர்ந்து கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
கிறிஸ்துவின் குருகுலமே எழுவீர், இறைவனின் பணியினிலே இணைவீர். கிறிஸ்துவின் குருகுலமே எழுவீர், இறைவனின் பணியினிலே இணைவீர். அந்த குருகுலமே வாழ்க, உங்கள் இறைப்பணியும் வளர்க. அந்த குருகுலமே வாழ்க, உங்கள் இறைப்பணியும் வளர்க. கிறிஸ்துவின் குருகுலமே எழுவீர், இறைவனின் பணியினிலே இணைவீர். கிறிஸ்துவின் குருகுலமே எழுவீர், இறைவனின் பணியினிலே இணைவீர். மெல்கிசதேக்கின் முறைமைப்படி நீங்கள் என்றென்றும் குருகுலமே. மெல்கிசதேக்கின் முறைமைப்படி நீங்கள் என்றென்றும் குருகுலமே. இறை பணிக்கெனவே அழைக்கப் பெற்று அருட்பொழிவாலே நிரம்ப பெற்றீர். இறை பணிக்கெனவே அழைக்கப் பெற்று அருட்பொழிவாலே நிரம்ப பெற்றீர். அந்த குருகுலமே வாழ்க, உங்கள் இறைப்பணியும் வளர்க. அந்த குருகுலமே வாழ்க, உங்கள் இறைப்பணியும் வளர்க. கிறிஸ்துவின் குருகுலமே எழுவீர், இறைவனின் பணியினிலே இணைவீர். கிறிஸ்துவின் குருகுலமே எழுவீர், இறைவனின் பணியினிலே இணைவீர். மனுக்குலத்தின் பாவங்கள் போக்கிடவே காணிக்கை பலியும் செலுத்திடுங்கள். மனுக்குலத்தின் பாவங்கள் போக்கிடவே காணிக்கை பலியும் செலுத்திடுங்கள். நம் இறைவனின் அருள் வார்த்தைகளை நாம் அனைவரும் இணைந்தே முழங்கிடுவோம். நம் இறைவனின் அருள் வார்த்தைகளை நாம் அனைவரும் இணைந்தே முழங்கிடுவோம். அந்த குருகுலமே வாழ்க, உங்கள் இறைப்பணியும் வளர்க. அந்த குருகுலமே வாழ்க, உங்கள் இறைப்பணியும் வளர்க. கிறிஸ்துவின் குருகுலமே எழுவீர், இறைவனின் பணியினிலே இணைவீர். கிறிஸ்துவின் குருகுலமே எழுவீர், இறைவனின் பணியினிலே இணைவீர்.
ஆண்டவரே உங்கள் உரிமை சொத்து, அவரை கண்முன் வைத்திடுங்கள். ஆண்டவரே உங்கள் உரிமை சொத்து, அவரை கண்முன் வைத்திடுங்கள். உங்கள் வாழ்வும் இறை பணியும் என்றும் நூறு மடங்கு பலன் தருமே. உங்கள் வாழ்வும் இறை பணியும் என்றும் நூறு மடங்கு பலன் தருமே. அந்த குருகுலமே வாழ்க, உங்கள் இறைப்பணியும் வளர்க. அந்த குருகுலமே வாழ்க, உங்கள் இறைப்பணியும் வளர்க. கிறிஸ்துவின் குருகுலமே எழுவீர், இறைவனின் பணியினிலே இணைவீர். கிறிஸ்துவின் குருகுலமே எழுவீர், இறைவனின் பணியினிலே இணைவீர். அந்த குருகுலமே வாழ்க, உங்கள் இறைப்பணியும் வளர்க. அந்த குருகுலமே வாழ்க, உங்கள் இறைப்பணியும் வளர்க. கிறிஸ்துவின் குருகுலமே எழுவீர், இறைவனின் பணியினிலே இணைவீர். கிறிஸ்துவின் குருகுலமே எழுவீர், இறைவனின் பணியினிலே இணைவீர்.